இந்த மரலிருந்து வரக்கூடிய பவித்திரத்தன்மை அந்த விக்கிரகம் எடுத்துக்கிறோம். திரும்ப அபிஷேகம் பண்ணும்போது திரும்ப அப்படியே நமக்கு ரிப்ளை பண்ணும். அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சா மருத்துவ குணங்கள் ஏற்படும். அந்த கோயிலையும் அந்த கோயிலுக்குள்ள உள்ளவங்க தாக்காம இருக்கிறதுக்காக கொடிமரத்தை வச்சாங்க, கோபுர கலசத்தை வச்சாங்க. மின்னல் மின்னி வருகிற பொழுது கர்ப்ப கிரகத்தினுடைய விக்கிரகத்தின் மேல படுமாயின் அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கிற கலசத்தின் வழியாக அந்த மின்னல் வரக்கூடிய சக்தியை அந்த கர்ப்ப கிரகத்திற்குரிய கடவுள் வாங்கிக்கிடுவார். அபரிதமா ஆண்டாள் சொல்லியிருக்காள்ல, தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி. எல்லாருமே கனவு கண்டிருக்காங்கல்ல, கனவு தானே பலிச்சிருக்கு. இல்ல, கனவுங்கிறது உண்மையானதுதான். ரெண்டு கனவு தவிர பாக்கி எல்லா கனவுமே நெகட்டிவா சுப கனவுகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. கனவுங்கிறது உண்மை, நிஜம். பாருங்க, வேண்டாம்னு சொல்லலை. நியாயமானது ஏதோ அதை பாருங்க, நியாயமானதை பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போய் அதை பார்த்து உங்கள் அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் அறிவுத்திறனான நல்ல விஷயங்களையும் படித்த விஷயங்களையும் நீங்க இழந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த நாடு நம்ம நாடு இல்லடா அம்மா. நாடை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், வருங்கால சந்ததியை காப்பாற்றணும். கல்வி அறிவு பெற்றவங்க நீங்க. 4 பேருக்கு நல்ல விஷயத்த சொல்லுங்க. தவறுகள் நடக்காம பார்க்கக்கூடிய அனைத்து உங்கள்கிட்ட இருக்கு.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம். கோவில்கள்ல தாழம்பூ வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது ஏன்?
ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்கும். விநாயகருடைய பாட்டு கேட்டிருப்பீங்க. வாக்குண்டாம், நல்ல மனது உண்டாம், வாழ்மலராய் நோக்குண்டாம், மேனி நெடுங்காது துப்பாறு திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் தொழுவேன் சார்வார் தமக்குங்கிற பாட்டு. இதுல 6 பூ சொல்லியிருக்கிறாங்க அவை பிராட்டி. வாக்கு உண்டாம், வாக்கு பூன்னு ஒரு பூ இருக்கு, அந்த பூவை உண்டாம். வாழ்மலராம், வாழைப்பூ மலரை உண்டால். ஒவ்வொரு மலருக்கும் உண்டான மருத்துவ குணம் மிக்க மலர்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மலருக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. மலரை சாப்பிடலாம். மலட்டுத்தன்மை உள்ளவர்கள், மலட்டுத்தன்மை உள்ளவர்கள்னா ஆண் பெண் உறவின் போது அந்த இரும்பு சக்தி கம்மியா உள்ளவங்களுக்கு தாமரை மலர் இருக்குல்ல, தாமரை மலரை ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு நாளும் பிரித்து சாப்பிட்டா அப்புறம் 40 நாள் சாப்பிட்டா எப்பேற்பட்ட ஒரு இரும்பு சத்தும் அதில் கிடைக்கும். மலட்டுத்தன்மை நீங்கன்னு புராணங்கள் சொல்லுது. தாமரை மலருக்கு அந்த தன்மை உண்டு. பிச்சி மலர், பிச்சி பூ வந்து மருத்துவத்தோட சேர்ந்தது. பிச்சி பூ ஒரு கை பூ அள்ளி சாப்பிட்டா இருதயத்துக்கு போகக்கூடிய அந்த நரம்புகள், இருதயத்துக்கு போகக்கூடிய காற்று மண்டலங்கள், இரத்த மண்டலங்கள்லாம் சுத்தமாகும்னு மலர் மருத்துவங்கிற நூலில் சொல்லப்பட்டிருக்கு.
இது நம்ம சாமிக்கு ஏன் அணிவிக்கிறோம்னா, ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு மலரையும் போட்டு அர்ச்சனை பண்ணும்போது அந்த விக்கிரகங்கள் வந்து இந்த மலர்ந்து வரக்கூடிய மருத்துவ குணத்தையும் இந்த மலர்ந்து வரக்கூடிய பவித்திரத்தன்மையும் அந்த விக்கிரகம் எடுத்துக்கிறோம். திரும்ப அபிஷேகம் பண்ணும்போது திரும்ப அப்படியே நமக்கு ரிப்ளை பண்ணும். அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சா மருத்துவ குணங்கள் ஏற்படும். அதில் மலர் எல்லா சாமிக்கும் சாத்தினா எல்லாம் வழிபாடு பண்ணலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் தாளம்பு மாத்திரம் இறை வழிபாட்டுக்கு கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு விஞ்ஞானம் கலந்த பார்வை. கரண்டில் மின்சாரம் தயாரிக்காங்க, காற்றுல மின்சாரம் தயாரிக்காங்க, சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்காங்க, தண்ணியில மின்சாரம் தயாரிக்கிறாங்க. மின்னல்ல மின்சாரம் தயாரிக்க முடியுமாமா? மின்னலை பிடிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. மின்னலுடைய நிறைய கதிர்வீச்சு, மின்னல் வந்ததுனாலே நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதாவது சூரியனை விட பல கோடி சக்தி வாய்ந்தது மின்னல்னு சொல்றாங்க. ஆனா அந்த மின்னல் மின்னுகிற பொழுதுதான் தாழை மலரும், பலா மலரும். பலாப்பழமும் தாளம்பூவும் மின்னல் உழுகிற பொழுதுதான் அதிகமா அது விளையும். ஏன் அப்படின்னா கிரகிக்கிற சக்தி தாழைக்கும் பலாவுக்கும் உண்டு. மின்னலிருந்து வரக்கூடிய அந்த அலை கதிர்வீச்சை, அந்த மின்சாரத்தை சக்தியை விட கதிர்வீச்சை கிரகிக்கக்கூடிய சக்தி பலாப்பழத்துக்கும் உண்டு, தாளம்பூக்கும் உண்டு. சரியா? இது இப்படி இருக்கட்டும். நம்முடைய கோயில் கொடிமரங்கள், கோபுர கலசங்கள், இறைவனுடைய மூலஸ்தானங்கள் எல்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துல குடியமர்ந்த மக்கள் மழைக்காலங்கள் வந்தாலும் இயற்கையான சீற்றங்கள் வந்தாலும் கோயில்ல தான் தஞ்சம் போந்திருக்கிறாங்க. கோயில்ல அறச்சாலை இருந்திருக்கு, மருத்துவச்சாலை இருந்திருக்கு, பாடசாலை இருந்திருக்கு, அன்னதானசாலை இருந்திருக்கு. கோயிலுங்கிறது ஒரு மக்களை காக்கக்கூடிய ஒரு தாய் வீடு போல இருந்திருக்கு. அப்படி மழைக்காலங்கள்ல பேரழிவுகள் ஏற்பட்டு கோயிலில் போய் தங்குகிற பொழுது இடியோ மின்னலோ அந்த கோயிலையும் அந்த கோயிலுக்குள்ள ஒழுங்கையும் தாக்காம இருக்கிறதுக்காக கொடிமரத்தை வச்சாங்க, கோபுர கலசத்தை வச்சாங்க. மின்னல் மின்னி வருகிற பொழுது கர்ப்ப கிரகத்தினுடைய விக்கிரகத்தின் மேல படுமாயின் அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கிற கலசத்தின் வழியாக அந்த மின்னல் வரக்கூடிய சக்தியை அந்த கர்ப்ப கிரகத்திற்குரிய கடவுள் வாங்கிக்கிடுவார். அபரிதமான அந்த மின்னலுடைய வேகம் இருந்தா அந்த கோபுர கலசத்திலிருந்து அப்படியே கொடிமரத்துக்கு வந்து போகும். அந்த கொடிமரத்திலிருந்தும் அதிகமான மின்னல் சக்தி இருந்ததுன்னா ஒரு மூணு மூணு இப்படி கம்பி மாதிரி நீட்டு இருப்பாங்க கொடிமரத்துல, பார்த்துருப்பீங்க. அந்த மின்னல் மீண்டும் கொடிமரத்துக்கு போய் அதை ஃபில்டர் பண்ணி மீண்டும் கருவறைக்குள்ளே தள்ளும். ஒரு கால் கருவறைக்குள்ள தள்ளாம பிரிணிக்கு தள்ளிட்டு ராஜகோபுரத்துல 9 கலசங்கள் இருக்கும். அந்த மின்னலுடைய கதிர்வீச்சை தாங்கி திரும்ப அந்த கோபுரத்துக்குள்ளே அனுப்பிச்சு வச்சிரும். ஸோ அந்த மின்னலுடைய ஒளிக்கீற்று இறைவனுக்கு சேர்ற பொழுது அபரிதமான சக்தி கிடைக்கும். அது இருக்கிறது மனிதனை காப்பாற்றப்படும் விதி இருக்கு. அதுபோல தாளையும் மின்னலை வாங்குகிற ஒரு எனர்ஜியை சேர்ந்தது. அப்போ இந்த கர்ப்ப கரத்தில் இருக்கக்கூடிய அந்த கரு இருக்கக்கூடிய தெய்வமும் அந்த தாளம்பையும் வைக்கிற பொழுது இந்த முன்னுடைய எதிராற்றல் வரும். அதனால சிலைகளுக்கோ அந்த மருத்துவம் கலந்த அந்த சிலையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜிக்கு ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்துருங்கிறதுக்காக தான் தாளம்பூவை சாமிக்கு வைக்கிறது இல்லை.
அப்புறம் கனவுகள் பத்தி சில பொதுவான பலன்கள் சொல்லிடுங்க ஐயா.
கனவு மனிதனின் மெய்ப்பாடு. இது யாரும் கனவு பொய்ன்னு சொல்ல முடியாது. ஆண்டாள் சொல்லியிருக்காள்ல, தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி. எல்லாருமே கனவு கண்டிருக்காங்கல்ல, கனவு தானே பலிச்சிருக்கு. இல்லை, கனவுங்கிறது உண்மையானதுதான். ஒரு விபத்து நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தது, யாராவது இறந்து போற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா சுபகாரியங்கள் நடக்கணும் விதி இருக்கு. திருமணம் மாதிரி கனவு கண்டா கனவு கண்டவங்களுக்கு பலன் கிடையாது. திருமணம் ஆகிற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடையாது. அவங்க சார்ந்தவங்கள் யாருக்கோ, வயது முதிர்ந்தவர்களுக்கோ ஏதாவது உடலை விட்டு உயிர் பெற நிகழ்வு ஏற்படலாம்னு இருக்கு. அதுபோல தெய்வங்கள் பேச அது கனவு காணக்கூடிய நேரங்கள் இருக்குமா, அது ரொம்ப முக்கியம். 12 1 மணி வரைக்கும் வந்தால் அந்த கனவு கொண்டான தன்மை வேற. பகல் கனவு வேலை செய்யாது. பகல் கனவு கணிதியானி அப்படிம்பாங்கல்லாம். பகல்ல தூங்குற கனவுக்கு வேலை கிடையாது. ஜாமத்தில் உள்ள கனவுகளுக்கு பலன் உண்டு, 4 மணிக்குள்ள கனவுகளுக்கு பலன் உண்டு. சரிதானா? ஒரு கல்வி கற்கிற மாதிரி கனவு வந்து அவன் அறிஞனாவான்னு விதி இருக்கு. அதான் அப்துல் கலாம் சொன்னாரு, கனவு காணுங்கள். சரிதானா? ஒரு வெள்ளம் வருகிற மாதிரி கனவு கண்டா எங்கேயோ ஒரு பேரழிவு வரப்போகுது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அரவம் திருண்டுவது போல, அரவம்னா பாம்பு, பாம்பு கடிக்கிற மாதிரி கனவு வந்து அவனுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சாச்சு, ராகு தேசம் முடியுது. பாம்பு ஏறி இறங்குற மாதிரி கனவு கண்டா சுபசனங்கள். திருமணம் கனவு காணக்கூடாது. சரிதானா? மாலை அறுந்து போகிற மாதிரி கனவு காணக்கூடாது. ரெண்டு கனவு தவிர பாக்கி எல்லா கனவுமே நெகட்டிவா சுப கனவுகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. கனவுங்கிறது உண்மை, நிஜம்.
அதே மாதிரி நிறைய கனவுகள் வரும். நம்ம தேடினாலும் அதுக்குண்டான அர்த்தங்கள் கிடைக்காது. புதுசு புதுசா ஒவ்வொன்று வரும். ஒவ்வொருத்தருக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? நம்ம நேயர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கனவுகள் வந்தாலோ அது சம்பந்தமா சந்தேகங்கள் இருந்தாலோ கமெண்ட்ல சொல்லும் பொழுது அதை நீங்க விளக்கம் சொல்லுவீங்களா ஐயா?
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு மனிதனுடைய எண்ணம், மனோபாவத்தின் எண்ணம் தான் கனவுகளா மாறும். ஒரு நினைச்சுக்கிட்டே படுத்தணும்னா அது கனவுல வரும். இப்போ நான் சில நேர கோயில்களுக்கு போவேன். இந்த கோயில் எனக்கு பார்த்துருக்கவே முடியாதுன்னா பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். சில நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், பழகுன மாதிரி ஒரு உணர்வு வரும். கனவுல எங்கேயும் இந்த பொண்ணை பார்த்துருக்கோம்னு நினைவு வரும். இந்த மாதிரி சில நினைவுகள் எல்லாருக்குமே வரும். மாதிரி கனவு அப்படிங்கிறது நம்ம மனதின் வெளிப்பாடு, முன்ஜென்மத்தின் வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம்.
ஐயா, கனவுல வந்து குரங்கு துரத்துறது போல வந்தா என்ன ஐயா பலன்?
அனுமார் கோயிலுக்கு பாக்கி இருக்குன்னு அர்த்தம். குரங்கு வந்துடுதுனாலே அனுமான் சம்பந்தப்பட்ட, வாயு சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு குறைபாடு இருந்தாதான் குரங்கு துரத்துற மாதிரி கனவு வரும்.
அதுக்கு என்ன ஐயா பரிகாரம்?
ஆஞ்சநேயர் சாமி கோயில் இருந்தால் அங்கே நமஸ்காரம் பண்ணிக்கிடுங்க, வடமாலை சுட்டு போடுங்க, சரியா? இதுதான் அதுக்குண்டான பலன்.
அதே மாதிரி கனவுல வந்து நாய் துரத்துற மாதிரி இல்லை நாய் கடிக்கிற மாதிரி வந்தா?
பைரவருடைய கணக்கு கொண்டு தரும். அப்புறம் அந்த நாய் துரத்துறது, நாய் கடிக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மேச ராசிக்காரங்களுக்கும் தான் அப்படி கனவு வருது. அந்த ராசிக்கு அந்த நாய்க்கு ஏதோ தொடர்பு இருக்கும் போல.
ஓகே ஐயா. அதே மாதிரி கனவுல வந்து விமானத்துல போற மாதிரி வந்தா என்ன ஐயா பலன்?
அது நினைவுகளை தான். பல்லாக்கில் புஷ்ப விமானத்துல போற மாதிரி, கழுவி குத்திட்டு போற மாதிரி கனவு கண்டா ஞானம் பெறலான்னு விதி இருக்கு.
இப்போ விஞ்ஞானத்துல பிளேன்ல போனா ஞானம் பெறலாம். ஒரு உனக்கு ஞானம் வருது என்னமோ தெரியல, வந்தாலும் வரலாம்.
கனவுல வந்து தெய்வங்களை பார்த்தா என்ன ஐயா? தெய்வங்கள்னா முருகர். இப்ப முருகர் கனவுல வர்றாருன்னா அதுக்கு என்ன?
நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டுல முருகன் வழிபாடு ரொம்ப இருந்திருக்கு. அந்த முருகன் வழிபாடு எப்படின்னா, முருகன் கடவுளுங்கிறவர் உயர்ந்த கடவுள் தான். முருகன் கனவுல வராருன்னா அவருக்கு தான் நீங்க நேர்த்திக்கடன் பாக்கி போட்டிருக்கலாம், இல்லை வேல் குத்தி வழிபாடு பண்ண மறந்துருக்கலாம், இல்லை நடந்து போற மாதிரி பண்ணியிருக்கலாம். அதுபோல் நினைவுகளை தான் அந்த முருகப்பெருமான் நினைச்சிட்டே படுத்தா அவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அந்த கனவுகள்னு சொல்ல முடியாது. மதி கொஞ்சம் நிறைந்த நிலைப்பாட்டுக்குள் உண்டான உறக்கத்தில் வரக்கூடிய ஆழ்நிலை தியானம்னு சொல்லலாம்.
கனவுல வந்து காவல் நிலையம் போற மாதிரி இல்லைன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரி வந்தா என்ன ஐயா?
தப்பு பண்ணவங்களுக்கு தான் அந்த புத்தி வரும், ஞானம் வரும். தப்பு பண்ணாருக்கு அந்த கனவு வராது. உண்மை தானே தம்பி? காவல்துறை வந்து நம்மளை மிரட்டுற மாதிரியோ காவல்துறைக்கு போற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஏதாவது தவறு பண்ணி தான் அந்த நினைப்போம்னா, சனி ஆதிக்கம் உள்ளவர்களுக்கும் சனி தசையில் உள்ளவங்களுக்கும் அந்த மாதிரி கனவு இயல்பாகவே வரும். கண்ணன் பிறந்த நேரமே சனியுடைய ஆதிக்கம் பெற்ற நேரம்லாம் சொல்றாங்க. அதான் சிறைச்சாலையில் போய் பிறந்திருக்கிறதா சொல்றாங்க. புராணங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. சனிகாரகன் வந்து ஒரு ஆயுள்காரகன் தான். நல்லது நிறைய செய்வாரு, ஆனால் கெட்டது நிறைய செய்வாரு. அப்படி தெரிஞ்சா சனியுடைய கணக்குல சனி பகவானை கும்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கனவுல வந்து தீ விபத்து ஆகிற மாதிரி வந்தா அதுக்கு என்ன ஐயா?
பழமை நீங்களும் அர்த்தம் இருக்கும். உங்க முன்னுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையலாம், இல்லை முன்னுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையாம இருக்கலாம். அதுக்கு நீங்க சாந்தி பண்ணணும். அன்பான itamilthaai நேயர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். கற்றது கைமண் அளவுன்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. நான் படித்தது, நான் கேட்டது, நான் அனுபவப்பட்டது ஒரு 20-30 ஆண்டு காலம் பக்தி. என்னுடைய முன்னோர்கள் எல்லாமே அந்த கோயில் வழிபாட்டில் உள்ளவங்க, ஆன்மீகத்தில் உள்ளவங்க. அவர்கள் சொன்னது காஞ்சி மகா பெரியவர் வாரியார் சுவாமிகள், மன்னார்குடி ஜீயர், ஸ்ரீரங்கன் ஜீயர், இது போன்ற திருக்குறுங்குடி ஜீயர், இவங்களெல்லாம் நான் இருந்ததுனால அண்ணா கிருஷ்ணபிரேமி அண்ணா, கோழிக்குடி கிருஷ்ணன், இவங்க கூடலாம் அதிகமாக பாகவதத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். இல்லை கருத்து வேறுபாடுகளோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க. நியாயம் இருந்தா நான் பதில் சொல்றேன். இன்னொன்னுமா, எல்லாருமே இந்த தேசத்தை காப்பாத்துங்கன்னா இந்த தேசம் எங்கேயோ போயிட்டு இருக்குமா, திசை மாதிரி நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். ஒழுக்கம் இல்லை, பக்தியில சிரத்தை இல்லை, காமம் தப்புன்னு எந்த மதமும் சொல்லலை. முறையற்ற காமத்தால் எல்லாரும் எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மாறணும். குரு பரம்பரை, குருவால் வரக்கூடிய நிலை உயரணும். சில தவறுகள் தெரிந்தும் நடக்கு, தெரியாமல் நடக்கு. தெரியாமல் நடக்க தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். தெரிஞ்சு நடக்க தவறுகளை பக்தியால, ஞானத்தால, தவத்தால, முன்னோடைய பேச்சால நீங்க மாற்றணும். என் சார்பா நான் இளைஞர்கள்ட்ட மீண்டும் கேட்டுக்கிறேன், எல்லாருமே ரொம்ப இன்னைக்கு தெரியாது நான் சொல்ற விஷயம், இந்த மொபைலெல்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்கிறீங்க. பாருங்க, வேண்டாம்னு சொல்லலை, நியாயமானது ஏதோ அதை பாருங்க, நியாயமானதை பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போய் அதை பார்த்து உங்கள் அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் அறிவுத்திறனான நல்ல விஷயங்களையும் படித்த விஷயங்களையும் நீங்க இழந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த தேசத்தை வலிமை மிக்க நாடாக மாற்றக்கூடிய அளவுக்கு அறிவு ஞானம் உங்களுக்கு இருக்கு. நல்ல தாய் தந்தை பெற்றோர்களுக்கு நீங்க பிறந்திருக்கிறீங்க. இந்த தேசம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். இந்த தேசத்தை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், இறையாண்மையை காப்பாற்றணும். அந்த காலத்துல பாரதியார் இருந்தாரு, சுப்பிரமணிய சிவா இருந்தாரு, சுபாஷ் சந்திர போஸ் இருந்தாரு. நாட்டுக்காக தியானித்து எத்தனையோ பெரிய பெரிய அருளாளர்களா இருந்து இறந்து போயிருக்கிறாங்க. நாட்டை காப்பாற்றணும் தானே இருந்தாங்க. பகத்சிங் இளமையிலே இந்த நாட்டுக்காக என்னமெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த நாடு நம்ம நாடு இல்லடா அம்மா, இந்த நாடை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், வருங்கால சந்ததியை காப்பாற்றணும். கல்வி அறிவு பெற்றவங்க நீங்க 4 பேருக்கு நல்ல விஷயத்த சொல்லுங்க. தவறுகள் நடக்காம பார்க்கக்கூடிய அனைத்து உங்கள்கிட்ட இருக்கு. பக்திக்கு சிரத்தைக்கு அடிமையாகுங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல போதை கலாச்சாரம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் அதுல இருந்து திருந்தி வெளியே வர நான் ரொம்ப பிரியப்படுறேன். ஏம்னா இளமையில் காலேஜ் அப்படின்னு பேர். 25 வயசு வரைக்கும் காலேஜ். ஒரு ஏஜ்னா 100 வயசு, காலேஜ்னா 25 வயசு. 25 வயசு வரைக்கும் வேற ஒண்ணுமே தெரியப்படாது, கல்வி மாத்திரம்தான் தெரியும். படிச்சிருங்க. எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சு, விஞ்ஞானம் வந்துருச்சு, பாடல் வந்துருது, ஆடல் வந்தாச்சு, அறிவு வந்தாச்சு. அறிவை நீங்க சேமிச்சுக்கிடுங்க. நல்ல அறிவுக்குள்ள வாங்க, நல்லதை சொல்லுங்க, நல்லதை பேசுங்க, நல்லபடியே வாழுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் நாட்டுப்பற்று, தேசப்பற்று, தாய் தந்தை பற்று உங்களை நீங்க உயர்த்தி கொள்ளக்கூடிய எண்ணங்களை கொண்டு வாங்க. இந்த நாடு சுபிட்சமாகும். உங்களுடைய கமாண்டை எது கட்ட நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதான்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்தமைக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.